வணக்கம். டி முகமது நாசிப், இரண்டாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். அமெரிக்க வரியால் பாதிக்கப்பட்ட துறைகளில் ஏற்றுமதி உயர்வு. அமெரிக்க வரியால் இந்தியாவில் பாதிக்கப்பட்ட பல துறைகளில் ஏற்றுமதி இந்த ஆண்டின் முதல் 9 மாதங்களில் அதிகரித்துள்ளதாக வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது குறித்து அந்த அமைச்சகம் கூறியுள்ளதாவது: அமெரிக்காவின் அதிக வரி விதிப்பால் இந்தியாவின் ஆடைகள், நகைகள் மற்றும் வைர கற்கள் மற்றும் கடல் உணவு ஆகிய துறைகளின் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த பாதிப்புகள் தற்காலிகமாக இருந்தபோதிலும் இந்த துறைகளில் இந்த ஆண்டின் ஜனவரி முதல் செப்டம்பர் வரையிலான 9 மாதங்களில் மொத்த ஏற்றுமதி அதிகமாகவே இருந்தது. இவை அமெரிக்கா தவிர வேறு புதிய நாடுகளுக்கு அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு நாடுகள், பெல்ஜியம், சவுதி அரேபியா ஆகிய நாடுகளுடன் பல்வேறு ஆசிய, மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளும் இவை ஏற்றுமதி செய்யப்பட்டன. கடல் உணவு ஏற்றுமதி 15.6% உயர்ந்து 4.83 பில்லியன் டாலராக இருந்தது. இந்த துறை ஏற்றுமதியில் வியட்நாம் நாட்டுக்கான ஏற்றுமதி 100% உயர்ந்துள்ளது. பெல்ஜியம், தாய்லாந்து ஆகிய நாடுகளுக்கும் ஏற்றுமதி அதிகரித்தது. ஆடைத்துறையில் ஏற்றுமதி உயர்வு 1.23% மட்டும் இருந்தது. இத்துறையில் ஐக்கிய அரபு நாடுகளுக்கான ஏற்றுமதி 8.65% உயர்ந்திருந்தது. ஐக்கிய அரபு நாடுகளுக்கான நகைகள் மற்றும் வைரக்கற்கள் ஏற்றுமதி 37.7% உயர்ந்திருந்ததை அடுத்து இந்த துறையின் மொத்த ஏற்றுமதியில் 1.24% உயர்வு இருந்தது. இவ்வாறு வர்த்தக அமைப்பு தெரிவித்தது. நன்றி.